சாம்பார் மான் ஒரிசாவின் மாநில விலங்கு. இது இந்திய துணைக்கண்டம் மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பெரிய மான் ஆகும். இது அதன் வலுவான உடல் அமைப்பு, நேர்த்தியான கொம்புகள் மற்றும் பொதுவாக மஞ்சள் பழுப்பு முதல் அடர் சாம்பல் வரை இருக்கும் கூந்தல் தோலால் வகைப்படுத்தப்படுகின்றது. சாம்பார் மான் சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இருப்பினும் அவை தற்போது வாழ்விட இழப்பு மற்றும் வேட்டையாடுதல் காரணமாக பாதிக்கப்படக்கூடிய இனமாக பட்டியலிடப்பட்டுள்ளன. தோள்பட்டையில் நூற்றி ரெண்டு முதல் நூற்றி அறுபது சென்டிமீட்டர் உயரம் வரை இருக்கும். நூறு முதல் முன்னூற்றி ஐம்பது கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். ஆண்கள் பெண்களை விட பெரியவை, மேலும் பெரிய கொம்புகளை கொண்டிருக்கலாம். குறிப்பாக ஆண்களில் அடர்த்தியான கரடுமுரடான ரோமமும் அடர்த்தியான மேனும் கொண்டது. ஒரு மானுக்கு வால் நீளமானது, மேலே கருப்பு நிறத்திலும் கீழே வெள்ளை நிறத்திலும் இருக்கும். அடர்ந்த காடு, சதுப்பு நிலம் மற்றும் மரங்கள் நிறைந்த பகுதிகளை விரும்புகின்றது. பெரும்பாலும் தண்ணீருக்கு அருகில் காணப்படும். இது முக்கியமாக இரவு நேர அல்லது இரவில் அந்தி வேளையில் உணவு அளிக்கின்றது. சிறந்த நீச்சல் வீரர்கள் மற்றும் வேட்டையாடுபவர்களை பற்றி மற்ற விலங்குகளுக்கு எச்சரிக்கையாக ஒரு தனித்துவமான அழைப்பை பயன்படுத்துகின்றன. வேட்டையாடுதல், உள்ளூர் கிளர்ச்சி மற்றும் வாழ்விட சுரண்டல் காரணமாக இதன் மக்கள் தொகை குறைந்து கொண்டே வருகின்றது.